அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்குங்க. ஸோ அதில் நம்ம தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு இப்போ ப்ளஸ் ஒன் புக்கு ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் முப்பதாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ கொஸ்டின் மட்டும் தான், நம்பர் மட்டும் தான் த்ரீ ஹண்ட்ரடுங்க. ஆனால் நம்ம அதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உள்ளே வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, ஸோ அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் ஜா லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் வைஸாக தான் இந்த டெஸ்ட் பா இந்த கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதில் நம்ம சயின்ஸ் தான். சயின்ஸை பொறுத்தவரை நம்ம தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் முடிச்சுட்டு அமிலம் மற்றும் காரம் உப்புக்கள் தான் பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் ஆல்ரெடி அமிலங்களோட மூலங்கள் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். இப்போ அந்த அமிலங்கள் வந்து இந்த வினைபுரியுது இல்லையா, காரங்களோட எப்படி வினைபுரியுது, உலோகங்களோட என்ன வினைபுரியுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஓகே. பாருங்கள், கொஸ்டின் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிருக்கும். ஸோ இப்போ ஸோ என்ன பார்க்குறீங்கன்னா அந்த டெஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணி கூட பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஜிகேல எந்த அளவுக்கு நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து இதுவாகும். உலோகங்கள் நீர்த்த அமிலத்துடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகிறது. ஆமாங்க, உலோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்த அமிலங்களோட வினைபுரிகிறப்போ ஹைட்ரஜன் வாயு தாங்க உருவாகும். அப்போ உலோகங்கள் அமிலங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகின்றன. கரெக்டு தாங்க. அமிலம் காப்பர் மற்றும் சில்வருடன் சில்வர் உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வெளியேற்றுவது இல்லை. ஆமாங்க. ஸோ காப்பர் மற்றும் சில்வராக கூட என்ன பண்ணுறது இல்லையா, அமிலங்கள் வந்து வினைபுரிவதில்லை. அப்படி வினைபுரிஞ்சாலும் ஹைட்ரஜன் என்ன பண்ணுறதில்ல, வெளியேறுவது இல்லை. ஓகேங்களா? ஸோ வினைபுரிவதில்லை அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். சரிங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். இந்த ரெண்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அமிலம் கார்பனேட்டுடன் வினைபுரிந்து, அமிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனேட்டுகளுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கு ஆன்சர் டி, அனைத்துமே சரிங்க. உலோகங்கள் நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றுது. அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சில்வர் உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜனை வெளியேற்றுவதில்லை. அமிலம் கார்பனேட்டுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு வாயுவை வந்து வெளியேற்றுது. ஓகேங்களா? ஸோ அப்போ அனைத்துமே சரிதான். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது நம்ம கரண்ட் அஃபேர்ஸுங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக போயிட்டு இருக்கிறதுனால சயின்ஸுக்கு அப்புறம் நம்ம சிலபஸில் இருக்கிறது கரண்ட் அஃபேர்ஸ் தான். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். அரசு பேருந்துகளில் மகாலட்சுமி திட்டம் கொண்டு வந்த மாநிலம் தெலுங்கானா. ஆமாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அரசு பேருந்துகளில் மகாலட்சுமி அப்படின்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. எந்த மாநிலம்? தெலுங்கானா தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பெண்கள், திருநங்கைகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், அங்கே வந்து பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக பண்ணுறதுக்கான அந்த திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க.
இது வந்து மகாலட்சுமி அப்படின்ற திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம தெலுங்கானா முதல்வர் நம்மளுக்கு தெரியும், ரேவந்த் ரெட்டி தான் வந்து முதல்வராக வந்து இருக்காருங்க. ஆல்ரெடி கர்நாடகாவில் வந்து பார்த்தோன்னா சக்தி திட்டம் அப்படின்ற திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அங்கேயும் இதே போல் வந்து என்ன இருக்குடான்னா கொண்டு போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழக அரசும் வந்து பார்த்தோன்னா இப்போ பஸ்ஸில் இலவசமாக தான் வந்து பெண்களை அழைச்சி கூட்டின்னு போயிட்டுருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு தெரியும். அடுத்து உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. ஆமாங்க. ஸோ உலக மனித உரிமைகள் தினம் வந்து டிசம்பர் பத்து. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது, ஆன்சர் தெரிஞ்சுங்க, வேகமாக போட்டு பார்த்துக்கலாம் நீங்கள். மனித உலக மனித உரிமைகள் தினம் வந்து பார்த்தோன்னா டிசம்பர் பத்து. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மனித உரிமைகள் சட்டம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இயற்றப்பட்டிருக்குங்க நைன்டீன் நைன்டி த்ரீல. ஓகேங்களா? ஸோ அதன் அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, டிசம்பர் பத்து வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மனித உரிமைகள் தினமாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ ஐநாவில் தீர்மானம் கொண்டு வந்து அந்த நாளை வச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ இதனோட தலைமையகம் எங்கே இருக்குடான்னு பார்த்தோன்னா மனித உரிமைகளோட தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ மனித உரிமைகளோட தலைமையகம் டெல்லியில் இருக்குது. இப்போ அதனோட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் மிஸ்ரா அப்படின்றவர் தான் வந்திருக்காரு. ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முத முதல்ல எங்கே மாநில மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்டதுனா நம்ம தமிழ்நாட்டில் தாங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல மாநில மனித உரிமை ஆணையம் வந்து தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தமிழ்நாட்டோட ம ம மனித உரிமை ஆணைய தலைவராக இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கரன் அப்படின்ற அந்த நீதிபதி தாங்க வந்து இருக்கார். ஓகேங்களா? அப்போது இதுவும் கரெக்ட் தான். உலக மனித உரிமை தினம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது தேவி பாரதியின் நீர் வழிப்படும் நாவலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன பண்ணியிருக்காங்க, சாகித்ய அகாதமி விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவி பாரதி அப்படின்றவர் எழுதிய நீர்வழிப்படும் அப்படின்ற நாவலுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சாகித்ய அகாதமி விருது அகாதமி விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இவர் வந்து ஈரோடு மாவட்டம் கஸ்பாப்பேட்டை அப்படின்ற ஊரை வந்து சேர்ந்தவர். இவருடைய இயற்பெயர் வந்து ராஜசேகரன். அல்ல ஞாபகம் வச்சுங்க, இவருடைய இயற்பெயர் வந்து ராஜசேகரன். இவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னா ஈரோடு மாவட்டம். இவரோட பேர் தேவி பாரதி. இவர் எழுதிய அந்த நாவல் எந்த நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது தராங்க, நீர்வழிப்படும், நீர்வழிப்படும் அப்படின்ற அந்த நாவலுக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் பத்து. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா சர்வதேச மலைகள் தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்று. ஓகேங்களா? ஸோ டிசம்பர் பதினொன்று அன்றைக்கி தான் சர்வதேச மலைகள் தினம் வந்து கொண்டாடப்படுது. அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது, மீதி எல்லாமே கரெக்ட் தான். அரசு பேருந்துகளில் மகாலட்சுமி திட்டம் கொண்டு வந்துள்ள மாநிலம் வந்து தெலுங்கானா. உலக மனித உரிமைகள் தினம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது தேவி பாரதியோட நீர்வழிப்படும் நாவலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச மலைகள் தினம் வந்து டிசம்பர் பதினொன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபிங்க. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூவாக பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அடுக்குகளாக தான் பார்த்தோம். மேலோடு கீழோடுலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது த மேண்டில், கவச அடுக்கு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கவச அடுக்கு சிலிக்கா, மெக்னீசியம் மற்றும் இரும்பால் ஆனது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ கவச அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கா மற்றும் மெக்னீசியம் இரும்பால் ஆனதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவச அடுக்கு இதுதாங்க. ஸோ இந்த கவச அடுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலோட்டிற்கும் வெளி கருவம். ஓகேங்களா? மேலோட்டுக்கும் வெளி கருவத்துக்கும் இடையில அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இதுதான். ஏன்னா நம்ம புவியோட உள்ளமைப்பு பார்த்துட்ருக்கோம். ஸோ புவியோட உள்ளமைப்பு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மேலோடு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெளிக்கருவம், வெளிக்கருவத்துக்கும் அந்த இடையில இருக்கக்கூடிய பகுதி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கவச அடுக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கவச அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கா, மெக்னீசியம் மற்றும் இரும்பால் ஆனது. கரெக்டு தாங்க. இது இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரை பரவி உள்ளது. ஆமாங்க, கரெக்டு தான். கவச அடுக்கு எவ்வளோ இருக்குடானா நீங்கள் வந்து பூமியில் பூமியை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரைனா இருக்குதான். ஸோ அப்படியே பரவி காணப்படுதுங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். கிரேக்க மொழியில் அஸ்தன் எனும் சொல்லின் பொருள் வலுவானது என்பதாகும். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இந்த கவச அடுக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கவச அடுக்கோட மேல் பகுதி எப்படி சொல்லுவாங்கன்னா அஸ்தினோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. கவச அடுக்கோட மேல் பகுதி. முதல்ல கவச அடுக்குனா எங்கே இருக்குன்னு பார்த்தோம், மேலோட்டுக்கும் வெளிக்கருவத்திற்கும் இடையில காணப்படக்கூடிய அடுக்கு தான் கவச அடுக்கு. இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரை பரவி இருக்குதுன்னு பார்த்தோம். இந்த கவச அடுக்கோட மேல் பகுதி தான் அஸ்தினோஸ்பியர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தான் கிரேக்க மொழியில் அந்த அஸ்தன் அப்படின்னா என்னன்னு பொருள்னு பார்த்தீங்கன்னா வலுவற்றது. ஸோ வலுவானதுன்னு வந்துருக்கக்கூடாது, என்னன்னு வந்திருக்கணும், வலுவற்றது அப்படின்னு வந்திருக்குங்க. ஸோ அஸ்தினோ அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வலுவற்றது. அடுத்து அஸ்தினோஸ்பியர் சுமார் நானூறு கிலோமீட்டர் ஆழம் வரை பரவி உள்ளது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. பாருங்கள், மொத்த கவச அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரை பரவி இருக்குதுங்க. அதில் மேலே இருக்கக்கூடியதான் நம்ம என்னன்னு பார்க்குறோம், அஸ்தினோஸ்பியர்னு பார்க்குறோம். அது எவ்வளோ வரலும் இருக்குதுன்னா நானூறு கிலோமீட்டர் வரலும் அஸ்தினோஸ்பியர் தான் காணப்படுது. ஓகேங்களா? அப்போங்க கிரேக்க மொழியில் அஸ்தன் அப்படின்றதோட பொருள் வந்து வலுவற்றதுன்னு வந்திருக்கணும், அதான் தவறாக இருக்குது. மீதெல்லாம் கரெக்டு தான். கவச அடுக்கு சிலிக்கா, மெக்னீசியம் இரும்பாலானது. இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஆழம் வரை பரவி உள்ளது. கிரேக்க மொழியில் அஸ்தன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வலுவற்றதுன்னு பொருள். அஸ்தனோஸ்பியர் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் நானூறு கிலோமீட்டர் வரை பரவி இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குப்தர்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம சிந்து சமவெளி முடிச்சுட்டு குப்தர்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம் ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? ஸோ குப்தர்களில் குப்தர்கள் பாலி மொழியை அலுவலக மொழியாக கொண்டு இருந்தனர். தவறுங்க. என்னப்பா? ஏவே தவறு தான்ப்பா. ஏன்னா குப்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியை தான் வந்து அலுவல் மொழியாக வந்து கொண்டு இருந்தாங்க. ஓகேங்களா? பாலின்னு வந்துருக்கூடாது, என்ன வந்துருக்கணும், சமஸ்கிருதம். ஓகேங்களா? ஸோ குப்தர்கள் வந்து சமஸ்கிருத மொழியை தான் அலுவலக மொழியாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன மொழி பேசப்பட்டிருந்தாருன்னா பிராகிருதம் தான் வந்து முக்களா மக்களால் பேசப்பட்டிருந்தது. நல்லா நான் வச்சுங்க, பிராகிருதம்.
ஸோ பிராகிருதம் தான் மக்களால் பேசப்பட்டிருந்தது. ஆனால் அலுவல் மொழியாக இருந்த மொழி வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். அஷ்டதாயி அப்படின்ற நூல் எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா பாணினி. ஆமாங்க, கரெக்டு தாங்க. அஷ்டதாயி அப்படின்ற நூல் எழுதுனது வந்து பாணினி. மகாபாஷ்யம் அப்படின்ற நூல் எழுதுனது வந்து பதஞ்சலி. இதுவும் கரெக்டு தாங்க. அஷ்டதாயி, பாணினி, மகாபாஷ்யம் அப்படின்ற நூல் எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா பதஞ்சலி. இதுவும் கரெக்டு தான். சந்திர வியாகரணம், சந்திர வியாகரணம் அப்படின்றது இது வந்து ஒரு இலக்கண நூல். சந்திர வியாகரணம் அப்படின்றது என்னதுங்க? ஒரு இலக்கண நூல். அதை எழுதுறவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர கோமியோ. ஓகேங்களா? என்னதுங்க? சந்திர கோமியோ அப்படின்ற ஒரு பௌத்த அறிஞர் தான் எழுதியிருப்பார். இவர் வந்து வங்காளத்தை சேர்ந்த ஒரு பௌத்த அறிஞருங்க சந்திர கோமியோ. இவர் தான் சந்திர வியாகரணம் அப்படின்ற இலக்கண நூலை வந்து எழுதியிருப்பார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்த அரசுல இருந்த அந்த நூல்கள். ஓகேங்களா? அப்போ குப்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியை தான் அலுவல் மொழியாக வச்சுருந்தாங்க. அஷ்டதாயி அப்படின்னா பாணினி எழுதிய நூல், மகாபாஷ்யம் அப்படின்னா பதஞ்சலி எழுதிய நூல், சந்திர வியாகரணம் அப்படின்னா சந்திரகோமியா அப்படின்றவர் எழுதிய அந்த நூல். ஓகேங்களா? இது வந்து ஒரு இலக்கண நூல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரசியலமைப்புங்க. ஓகேங்களா? ஸோ அரசியல் அமைப்பை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்கள் நம்ம பார்த்துட்டோம். எது எது எந்தெந்த நாட்டிலேருந்து எடுத்தாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ அதை தொடர்ச்சியாக நம்ம பகுதிகள். ஸோ இந்திய அரசியலமைப்போட பகுதிகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பகுதியில் இருந்தது. இப்போ எவ்வளோ இருக்குன்னா இருபத்தஞ்சு பகுதிகள் வந்து இப்போ வந்து இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அந்த பகுதிகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பகுதி மூணு. ஸோ பகுதி மூணு எதை பற்றி சொல்லுதுன்னா அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது. ஆமாங்க, கரெக்டு தான். இதில் பொருந்தாதது தான் நம்ம கேட்டிருக்கோம். பகுதி மூணு வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது. விதி பன்னெண்டுலேருந்து விதி முப்பத்தஞ்சு வரலும் இந்த அடிப்படை உரிமைகளை பற்றி தாங்க சொல்லுது. அடுத்து பகுதி நாலு ஏ. ஓகேங்களா? நாலு ஏ எதை சொல்லுதுன்னா அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லுது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஏன்னா பகுதி நாலு வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி, அரசு கொள்கையினை வழிகாட்டும் நெறிமுறைகள். ஓகேங்களா? அதாவது direct principles of state policy இருக்கு இல்லையா, அதை சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி நான்கு முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தொன்று வரலும். ஓகேங்களா? ஆனால் பகுதி நாலு ஏ, ஏன்னா நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அடிப்படை கடமைகளை வந்து நாலு ஏல வந்து சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நாலு ஏ வந்து அடிப்படை கடமைகள் இருக்குது, இதுவும் கரெக்டு தான். அடுத்து பகுதி ஒன்பது நகராட்சி அமைப்புகள். பகுதி ஒன்பது என்னதுங்க? நகராட்சி நகராட்சி அமைப்புகள். ஓகேங்களா? ஸோ அதாவது ஒன்பது ஏங்க. ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்கு. பகுதி ஒன்பது ஏ வந்து நகராட்சி அமைப்புகள். ஏன்னா பகுதி ஒன்பது என்ன வரும்டானா நம்மளுக்கு வந்து பஞ்சாயத்து ராஜ் வரும். ஓகேங்களா? பகுதி ஒன்பது வந்து பஞ்சாயத்து ராஜ் வரும், ஒன்பது ஏ வந்து நகராட்சி வரும், ஒன்பது பி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கம் வரும். ஓகேங்களா? ஸோ அதை அப்படியே நீங்கள் மூணு நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். இது டைப்பிங் மிஸ்டேக், ஒன்பது ஏன்னு வந்திருக்கணும், நகராட்சி அமைப்புகள். அடுத்து பகுதி பதினொன்று கூட்டுறவு சங்கங்கள். தவறுங்க, இப்போ தான் சொன்னேன் இல்லையா? ஸோ ஒன்பது பி தான் என்ன வரும், கூட்டுறவு சங்கம் வரும். ப பகுதி பதினொன்று வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசோட உறவுகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. பகுதி ஐந்து வந்து மத்திய அரசு, பகுதி ஆறு வந்து மாநில அரசு. அஞ்சு ஆறையும் கூட்டிங்கன்னா பதினொன்று. ஸோ பதினொன்று வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசோட உறவுகள். ஓகேங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறு மத்திய அரசு, அஞ்சு மாநில அரசு, இது ரெண்டும் கூட்டினா பதினொன்று, மத்திய மாநில அரசோட உறவுகள். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இங்கே எது தவறாக இருக்குது? டி தான் வந்து தவறாக இருக்குது. பகுதி மூணு அடிப்படை உரிமைகள், பகுதி நாலில் ஏ வந்து பார்த்தோன்னா அடிப்படை கடமைகள், நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மூலமாக சேர்க்கப்பட்டது. பகுதி ஒன்பது வந்து பார்த்தோன்னா ஒன்பது ஏ வந்து நகராட்சி அமைப்புகள், ஒன்பது பி தான் கூட்டுறவு சங்கம். பகுதி பதினொன்று வந்து பார்த்தோன்னா மத்திய மாநில அரசோட உறவுகளை பற்றி சொல்லுதுங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம இந்திய பொருளாதாரத்தை நம்ம பார்த்து முடித்தோம். சுதந்திரத்துக்கு பின் இந்திய பொருளாதாரம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ஐந்தாண்டு திட்டங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் இல்லாமல் இருக்காதுங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான டாபிக். கண்டிப்பாக அதுலேருந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, நேரம் ஆன்சர் தெரிஞ்சவங்க போட்டுட்ருப்பீங்க, இருந்தாலும் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஐந்தாண்டு திட்டமிடுதல் ரஷ்யாவிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம், பொருளாதாரத்துக்கு ஐந்தாண்டு திட்டமிடலை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாங்கள் நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வரணும் முறையிட்டுருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியனான ரஷ்யா கிட்ட இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஐந்தாண்டு திட்டங்களை வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருப்போம். கரெக்டு தான். இந்தியாவின் இறுதி ஐந்தாண்டு திட்டம் பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆகும். ஆமாங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தை ஆரம்பித்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினேழோட என்ன பண்ணிட்டாங்க, முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஐந்து பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் இந்தியாவோட இறுதி ஐந்தாண்டு திட்டம். ஏன்னா தற்போது நிதி ஆயோக் என்னும் அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் ஏற்படுத்தப்பட்டது. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் திட்டக்குழு கலைச்சிட்டு என்ன கொண்டு வந்துட்டாங்க, நிதி ஆயோக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஐந்தாண்டு திட்டங்களாக வந்து வரத்தில்லைங்க. அப்போ கடைசியாக வந்து ஐந்தாண்டு திட்டம் பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழில். ஆனால் பாஞ்சிலேயே என்ன பண்ணுறாங்க, அதை நிதி ஆயோக்கா மாற்றி ஜனவரி ஒன்றில் வந்து அறிவி அறிவிச்சிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே இங்கே கரெக்டாக இருக்கிறதால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரிதாங்க. ஐந்தாண்டு திட்டம் ரஷ்யாவிலேருந்து கொண்டு வரோம். கடைசியான ஐந்தாண்டு திட்டம் பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இது நிதி ஆயோக்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன பண்ணப்பட்டது, மாற்றப்பட்டது. அடுத்து தவறானது எது? ஓகேங்களா? ஐஎன்சிங்க. ஸோ ஐஎன்சியை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காந்திய காலம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு முன்னோரில் நம்ம எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிடும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா காந்திய காலம் தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா காந்தி என்ன பண்ணுவார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினே பாஞ்சு பதினாறு காலகட்டங்களில் வந்து இந்தியாவுக்குள்ளே புதுசாக வர ஆரம்பிச்சிருவார். அல்ல அதுக்கப்புறம் காந்திய காலம் ஸ்டார்ட் ஆகிடும். லாஸ்ட்டாக நம்ம ஆகஸ்ட் அறிக்கை வரலும் நம்ம பார்த்துருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் அறிக்கை வரலும் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? சரி, காந்தி பாருங்கள். காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இந்தியா வந்தார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பதில் இந்தியா வந்திருப்பார். அதனால தான் ஜனவரி ஒன்பதை நம்ம என்னவா கொண்டாடுறோம், வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஜனவரி ஒன்பதை கொண்டாடிட்டு இருக்கோம். அதாவது தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த அந்த தேதி. ஓகேங்களா? அதை தான் நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்தினார். ஆமாங்க. ஸோ வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா நைன்டீன் சிக்ஸ்டீனில் பாஞ்சில் வராரு. அடுத்து பதினாறில் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை வந்து ஏற்படுத்துகிறாரு. கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பதினேழில் பீகாரில் சாம்ரான் சத்தியாகிரகத்தை தொடங்கினார். ஆமாங்க. ஸோ பீகாரில் சாம்ரான் சத்தியாகிரகம் ஏன்னா வந்து பார்த்தாங்க அவிரிச்சடை பண்ணையம் இருக்கும். அந்த அவிரிச்சடை பண்ணையை வந்து பார்த்தோன்னா ஆங்கிலேயர்கள் வந்து ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க அதை பண்ண சொல்லி. ஸோ அதனால் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ இந்த நம்ம காந்தியால் ஆரம்பிக்கப்பட்ட முதல் சத்தியாகிரக அறப்போராட்டம் எதுனா இந்த சாம்ரான் சத்தியாகிரகம் தான். ஸோ நைன்டீன் செவன்டீனில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தோன்னா காந்தியோட நம்பிக்கையான சீடராக பட்டேல் வந்து என்ன ஆயிருப்பார், உருவாயிருப்பாருங்க. எந்த இடத்துல? இந்த சாம்ரான் சத்தியாகிரகத்தில் தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குஜராத் ஜவுளி ஜவுளி தொழிலாளர்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீத போனஸ் வாங்கி தந்தார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா முப்பத்தஞ்சு சதவீத போனஸ் வாங்கி தந்தது கரெக்டு தான். ஆனால் குஜராத் ஜவுளி தொழிற்சாலை இல்லைங்க, அகமதாபாத். ஓகேங்களா? ஸோ அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜவுளி தொழிலாளர்களுக்கு என்ன பண்ணியிருப்பாருன்னா போராட்டம் நடத்தி முப்பத்தஞ்சு சதவீத போனஸ் என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து வாங்கி கொடுத்துருப்பார். ஓகேங்களா? இதுதான் இவரோட முதல் உண்ணாவிரத போராட்டம். அதுங்க முதல் உண்ணாவிரத போராட்டம் எதிரானா இந்த ஜவுளி தொழிலாளர்களுக்கு எதிராக நடைபெற்ற அந்த போராட்டம் தான். ஓகேங்களா? அதே குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேடா மாவட்டம், அதே நைன்டீன் எயிட்டீனில் நைன்டீன் எயிட்டீனில் குஜராத்தில் நடைபெற்ற கேடா மாவட்டத்தில் கேடா சத்தியாகிரகம் அப்படின்ற சத்தியாகிரகம், அதாவது வரி விலக்கு போராட்டம். அதுங்க. ஸோ வரி விலக்கு போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருப்பார். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வரிகொடா இயக்கம், காந்தியால் ஏற்கப்பட்ட முதல் வரிகொடா இயக்கம் எதிரான குஜராத்தில் கேடா மாவட்டத்தில் ஏற்பட்ட அந்த கேடா சத்தியாகிரகம் தான் நைன்டீன் எயிட்டீன் தான் அதுவும். ஸோ காந்தி அப்போ நைன்டீன் ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சில் இந்தியாவுக்கு வராரு. அதான் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அகமதாபாத் ச சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்துறாரு. பதினேழில் பீகாரில் சாம்ரான் சத்தியாகிரகத்தை ஏற்படுத்துறாரு. பதினெட்டில் குஜராத் கேடா மாவட்டத்தில் கேடா சத்தியாகிரகம். அதே பதினெட்டில் அகமதாபாத் ஜவுளி தொழிலாளர்களோட போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து வாங்கி தராரு. ஓகேங்களா? சரிங்க. சரி, இதை நல்லா பார்த்துங்க, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ காந்தி வந்து பார்த்தீங்கன்னா அதிக நாட்கள் இருந்த சிறை வந்து எந்த சிறை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டினாக கொடுக்குறேன். அதுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். காந்தி வந்து என்ன அதிகமாக வந்து எந்த சிறையில் வந்து இருக்கார்? சாரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரையிலும் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நாடகக்கலைகள் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் பாலாமணியை பற்றி நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். இப்போ அவங்க தொடர்ச்சியாக பார்க்கறது ஆர்எஸ் மனோகர். ஆர்எஸ் மனோகர் கூற்றுகளில் தவறானது எது? தமிழ் நாடக உலகில் நாடக காவலர் என போற்றப்பட்டார். ஆமாங்க, தமிழ் நாடக உலகில் அவர் எப்படி போற்றப்படுறாருன்னா நாடக காவலர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, போற்றப்படுறாரு.
ஆமாங்க, தமிழ் நாடக காவலர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போற்றப்படுறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்க, நம்ம ஏற்கனவே முதலேருந்தே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் நாடக தந்தை அப்படின்னா பம்மல் சம்பந்தனார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாடக நாடக காவலர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர் எஸ் மனோகர். ஓகேங்களா? இவரின் இயற்பெயர் சுப்பிரமணிய ராமசாமி. தவறுங்க. ஏம்பா? ஏன்னா இவர் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி சுப்பிரமணியன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆர்எஸ் மனோகரோட இயற்பெயர் என்னதுங்க? ராமசாமி சுப்பிரமணியன் வந்திருக்கணும். ஸோ இவர் தமிழ் நாடக உலகோட நாடக காவலர் தான், கரெக்டு தான். இவர் வந்து ராமசாமி சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நேஷனல் தேட்டர்ஸ் நாடக நிறுவனத்தை தொடங்கினார். ஆமாங்க, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் நேஷனல் தேட்டர் அப்படின்ற நாடக நிறுவனத்தை வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார்? ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். அடுத்து லங்கேஸ்வரன் எனும் பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஏன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார், அந்த லங்கேஸ்வரன் அப்படின்ற நாடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே தங்கி நடித்து கொடுத்துருப்பாரு. அதனால் இவருக்கு என்ன பட்டம் வழங்கப்பட்டிருக்கும்? லங்கேஸ்வரன் அப்படின்ற பட்டம் வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். கரெக்டு தான். அப்போ தமிழ் ஊடக நா நாடக காவலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் மனோகர். இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி சுப்பிரமணியன். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் நேஷனல் தேட்டர் நாடக நிறுவனத்தை தொடங்கியிருப்பார். லங்கேஸ்வரன் அப்படின்ற பட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஈவேரா ஈவேரா பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஓகேங்களா? ஸோ அப்படி வந்திருக்கணும். ஏன்னா அது லாஸ்ட் கொஸ்டின். ஈவேரா பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு என்னும் என்னும் நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ இப்போ நம்ம பெரியாரை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஒரு விடாம பார்த்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் தான் இருக்கும். ஸோ ஆமாங்க, டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அந்த ஜாதி ஒழிப்பு அப்படின்ற அந்த நூலை என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். கரெக்டு தான். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினார். எப்போங்க? ஸோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், நடத்தியிருப்பார். ஏன்னா அந்த ராஜாஜி தலைமையிலான அரசு என்ன பண்ணியிருக்கும், இந்திய கட்டாய பாடமாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருப்பார். ஸோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினவர் வந்து காந்தி தான். பெரியார் சிறையில் இருந்தபோதே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆமாங்க, மிகப்பெரிய விஷயங்க. பெரியார் வந்து ஜெயிலில் இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்க, நீதி கட்சியோட தலைவராக அவர் என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நீதி கட்சி திராவிடர் கழகம் என சூட்டப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தான் திராவிடர் கழகம், அதாவது நீதி கட்சியும் சுயமரியாதையும் ஒன்றா இணைஞ்சிட்டு அது திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும், பெயர் வந்து மாற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுன்னு வந்திருக்கணும். அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு அப்படின்னு நூலை தமிழில் மொழிபெயர்க்கிறாரு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துகிறாரு. பெரியார் சிறையிலிருந்தே நீதி கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நீதி கட்சி என்னவா மாற்றப்படுது, நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கம் சேர்ந்ததால் திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, மாற்றப்படுது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென்த்து கொஸ்டின் மேக்ஸுங்க.
இரு எண்களின் விகிதம் மூணு இஷ்டு ஐந்து எனில், பாருங்கள் நம்ம ஒவ்வொரு கணக்காக நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். ஸோ இதில் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு விகிதம் கொடுத்துட்டு டோட்டல் கொடுத்துட்டாங்கன்னா அது ரெண்டுத்தையும் கூட்டி இது பண்ணணும்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் கொடுத்தாங்க, வித்தியாசம் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்கன்னா கழிச்சிடணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டு எண்களோட வித்தியாசம் கொடுத்துருந்தாங்கன்னா கழிச்சுக்கணும். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இரு எண்களின் விகிதம் கொடுத்துட்டாங்க, அவைகளின் பெருக்கற் பலன் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இரு எண்களோட விகிதம் கொடுத்துட்டு அவைகளோட பெருக்கல் பலன் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது எனில் அதில் பெரிய எண் யாது, இதில் பெரிய எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது பெருக்கற் பலன் கொடுத்துட்டாங்க. இது நல்லா பண்ணிக்கணும். நம்ம அப்போ வித்தியாசம் கொடுத்துருந்தா கழிச்சிருக்கணும்னு பார்த்தோம். இங்கே பெரிய எண்ணுன்னு கொடுத்ததால எப்பவுமே பெரிய எண்ணுன்னு கொடுத்துட்டாங்க, இந்தமாதிரி பெருக்கற் பலன் கொடுத்துட்டாங்கடானால நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விகிதத்தை எக்ஸா தாங்க நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த விகிதத்தை என்ன பண்ணணும், எக்ஸா நீங்கள் எடுத்துக்கிங்கன்னா நம்மளுக்கு வந்து கணக்கு வந்து கிடச்சிரும். அப்போ பெருக்கல் பலன் கொடுத்துட்டாங்க. அப்போ x into five x into equal to ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. ஏன்னா இது ரெண்டுத்தையும் பெருக்கு தொகை தான் நம்ம ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க, நம்ம தெரியாதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ நம்ம எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயராக இருக்கும், மூவஞ்சு பாஞ்சுன்றது என்னவாக இருக்கும், அந்த பக்கமாக போகும். அப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது பை பாஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதை அடித்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வரும். பாஞ்சால் இதை அடிச்சுன்னா எவ்வளோ வருங்க, எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ எக்ஸ் எவ்வளோ வருங்க, ரூட் எடுத்தால் எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டு. இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸோட வேல்யூ என்ன பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இங்கே பிரதியிட்டா இதில் பெரிய நம்பர் எதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிட போகுது. ஓகேங்களா? அப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு எவ்வளோ வருங்க, மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு எவ்வளோ வருங்க, அறுபது. அப்போ இருக்கிறதுல பெரிய நம்பர் எது, அறுபது தான் பெரிய எண். அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பெருக்கற் பலன் உங்களுக்கு கொடுத்துட்டாலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எக்ஸாக எடுத்துக்கின்னு இருக்கிற நம்பராக கூட எக்ஸ் அந்த பக்கம் வச்சுன்னா அந்த பக்கம் போய் என்ன பண்ண போகிறீங்க, வகுக்க போகிறீங்க. வகுத்தா நம்மளுக்கு வந்து எக்ஸ் வந்து நம்மளுக்கு தனியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் பெருக்கி அதில் பெரிய எண் எதுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இந்த டென் கொஸ்டின் பார்த்துருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் டெய்லி இந்த டென் கொஸ்டின் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த கொஸ்டின் எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கேட்டுக்கிற கொஸ்டின் எனக்கு இருந்தால் அது காமெண்ட்டில் ஆன்சரும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.